Aindham Tamizhar Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் 1 முட்டாள்கள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க இந்த நாளை கொண்டாட வைக்கிறாங்க இந்த பிண்டாரிகள். நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த முட்டாள்கள் தினத்தன்று இந்த பிண்டாரிகள் ரொம்ப காலமாக நம்மளை ஏமாத்திட்டு இருக்க ஒரு வித டெக்னிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த முட்டாள்கள் தினத்தன்று நீங்கள் அனைவரும் விழிப்புணர்வு அடைய போறீங்க. ஆமாம், இந்த பிண்டாரிகளுடைய ஒரு டெக்னிக்கை தெரிஞ்சுக்க போறீங்க. இனிமே இந்த பிண்டாரிகள் இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி உங்களை ஏமாற்ற முடியாது. சமீபத்தில் ரோஹிணி தேட்டரில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு நரிக்குறவ பெண்ணை தேட்டருக்குள்ளே அனுமதிக்கலை. அதை ஒருத்தர் வீடியோ எடுத்தார். அந்த வீடியோவும் வைரல் ஆச்சு.
டிக்கெட் வச்சிருக்காங்க, ஏன் உள்ள விட மாட்டேங்க? அண்ணா டிக்கெட் வச்சிருக்காங்களே அக்கா, நீங்க குடுத்துட்டு உள்ள போங்க. நீங்க
ரெண்டு பேர் மட்டும் தானே? ரெண்டு பேர் மட்டும் தான். ரெண்டு பேர்.
அக்கா அங்க அங்க அக்கா அங்க அங்க குடுத்துட்டு உள்ள போங்க. அங்க குடுத்துட்டு உள்ள போங்க. நீங்க போங்க, குடுத்துட்டு உள்ள போங்க. டிக்கெட் இருக்குல்ல, உள்ள போங்க.
இதெல்லாம் பார்க்க நார்மலாக தான் இருக்குல்ல, கொஞ்சம் உற்று நோக்குங்களேன். இந்த மக்கள் வந்து பழங்குடியினர்லாம் கிடையாது, குறவர் கிடையாது, இவங்க நாடோடியின மக்கள். ஆனால் செய்திகளில் இவங்களை பழங்குடியினர், குறவர்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தேட்டர் நிர்வாகம் இந்த மாதிரியான ஆட்களை உள்ளே விடக்கூடாதுன்னா டிக்கெட் கொடுத்துருக்க கூடாதுல்ல. அது எப்படி டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் கொடுத்துட்றாங்க, ஆனால் அதுக்கப்புறம் வாசலில் உள்ளே விடலைன்னா இது எங்கேயோ இடிக்குது. சரி, டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த வாசலில் இருக்கவர் அந்த டிக்கெட்டுக்கான காசுனாச்சும் கொடுத்துருக்கணும்ல, கொடுத்துட்டு தானே உங்களை அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கணும். அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லாமல் போங்க போங்கன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காரு. இதுவுமே கொஞ்சம் பார்க்க வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி இதை வீடியோ எடுத்தவரும் ஒரு ஜேர்னலிஸ்ட். இவர் விசிகா கட்சியை சார்ந்தவர்னு சொல்கிறாங்க. பட ரிவ்யூலாம் ஷூட் பண்ணுறதுக்காக நின்றுருக்கும்போது இந்த பிரச்சனை நடந்துச்சு. அப்போ டக்குன்னு செல்லை எடுத்து இதை வீடியோ எடுத்துன்றாரு. அவர் நினச்சிருந்தா அவருடைய கேமராலேயே எடுத்துருக்கலாம், அவங்க சேனலே ஃபேமஸ் ஆகிருக்கும். சரிங்க, இதெல்லாம் வச்சு நம்ம எதையும் முடிவு பண்ண முடியாது. இது ரியலாக கூட நடந்திருக்கலாம். ஆனால் நம்ம சந்தேகம் எங்கே பெருசாக வலுக்குதுன்னா, இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் வெற்றிமாறன் அவர்களும் விஜய் சேதுபதி அவர்களும் அவங்க கருத்தை பதிவு பண்ணுறாங்க, அதை பூதாகரமாக்கி காட்டுறாங்க.
அது வந்து பரவாயில்ல சார். எப்பயுமே எங்கேயுமே இன்னொரு மனுஷனை ஒடுக்கப்படுறதும் நசுக்கப்படுறதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது சார். அது என்ன காரணமாக இருந்தாலும் சரி, அது எங்கே நடந்தாலுமே சரி சார். இந்த பூமி நம்ம மனுஷ பயலுங்களாம் ஒன்றா வாழ்கிறதுக்காக படைக்கப்பட்டது தான் அது. அதில் வேற்றுமையை யார் எந்த வகையில் வந்து சொன்னாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அது எங்கே நடந்தாலும் சரி.
இப்போ நடந்த இந்த சம்பவங்கள்லாம் ஒன்றா கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த பக்கம் அடுத்த நாள் விடுதலை படம் ரிலீஸ் ஆக போகுது. பழங்குடியினருக்கு நியாயம் கிடைக்கிறதுக்காக போராடுறது தான் இந்த விடுதலை படத்துடைய மைய கதை. இந்த படத்தில் விஜய் சேதுபதி அவர்களுடைய கேரக்டர் என்னன்னா, பழங்குடியினர்களுக்காக போராடுற கேரக்டர். இந்த சைடில் ரோஹிணி தேட்டர் சம்பவத்தை பாருங்கள். விடுதலை படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முந்தின நாள் இந்த நாடோடிகளை உள்ளே விடலை, அது வைரல் ஆகுது. அதுக்கு விஜய் சேதுபதியும் வெற்றிமாறனும் குரல் கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ரோஹிணி தியேட்டர் ஓனரே வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. இவங்களை உள்ளே விடாததுக்கு வேறு காரணம் இருக்குது, அவங்களுடைய குழந்தைகள் இந்த படத்துக்கு அனுமதி இல்லை, 10 தலை படம் வந்து UA சான்றிதழ் வாங்கின படம், அதுக்கு இவங்க வச்சிருக்க சிறுவர்கள்லாம் பார்க்குறதுக்கு அலோடு இல்லை, அதனால இவங்களை வந்து அனுமதிக்கலை அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டாரு. இந்த பிரச்சனையும் ஆஃப் ஆயிடுச்சு. இது எல்லாமே ஒரு ட்ராமா தாங்க. விடுதலை படத்துடைய ப்ரொமோஷனுக்கான ஒரு ட்ராமா தான். இந்த டெக்னிக்கை இந்த பிண்டாரிகள் பல முறை பயன்படுத்தியிருக்காங்க. ஜெய்பீம் படம் பாருங்கள், நவம்பர் 2, 2021 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இதே போல் ஒரு சர்ச்சை வந்துச்சு. அதுவும் இதே நாடோடியின மக்களை வச்சு தான் அந்த சர்ச்சையுமே. என்ன சர்ச்சைனா, இந்த அஸ்வினின்ற இந்த பெண்மணி கோயில் அன்னதானத்தில் எங்களை சாப்பிட விடலைன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டி வைரல் ஆகுது.
கோயிலாண்ட 11 மணிக்கே நின்னோம். சரி வெயிட் பண்ணி சாப்பிடலாம்னு சொல்லி நினைச்சா பார்த்தா முதல் பந்தியில எல்லாம் மடிக்கினாங்க. அப்புறம் ரெண்டாவது பந்தியில போய் உட்காந்து சொல்லு எல்லாம் போட்டாங்க சார். அதுக்கப்புறம் சாப்பாடு போட்ட டைம்ல ஒரு ஆள் வந்து எல்லாம் கீழே எடுத்து போட்டுட்டு நீங்க எல்லாம் உட்காரக்கூடாது, அங்க போய் நின்னுங்க, மிச்சம் மீதி சாப்பாடு கொடுப்பேன். நான் சொன்னேன், மிச்சம் மீதி கொடுக்கறதுக்கு உங்க கல்யாணமா? இது வந்து கவர்மெண்ட் கொடுக்கறது ஒரு ஏழை மக்கள் அன்னதானம். இதுக்கு நீங்க இந்த மாதிரி பேசுனா கொம்பு எடுத்து ஒரே அடி. எனக்கு கோயில்ல போற அன்னதானம் தானே, ஏன் இந்த மாதிரி நீங்க பிரிச்சு பாக்குறீங்க?
அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, தமிழக அரசே சேகர் பாபுவே அந்த பெண்மணி கூட அன்னதானத்தில் சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோலாம் வந்துச்சு. இப்போ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்ப்போம் வாங்களேன். ஜெய்பீம் படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படமும் கூட பழங்குடியினர் மற்றும் சிறுபான்மையினருக்கு குரல் கொடுக்கறது தான் இந்த படத்துடைய கதையுமே. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிரச்சனை வருது. இந்த செய்தி சேனல்கள்லாம் இவங்களை நாடோடியின மக்கள்னு சொல்லாமல் இவங்களை பழங்குடியினரும் குறவர்கள்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க பிரச்சனைகள்லாம் வைரல் ஆகிட்டு இருக்கும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இவங்களை கூப்பிட்டு வச்சு இவங்களுக்கெல்லாம் வீடு கட்டி தரப்போறேன்னு சொல்லிட்டு செக்கே கொடுத்துட்டாரு. இதுக்கு நடிகர் சூர்யா அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஏங்க, அது எப்படி இந்த இஷ்யூலாம் நடக்கும்போது அப்போ ரிலீஸ் ஆகிற படத்தில் நடித்தவங்க மட்டும் கருத்து தெரிவிக்கிறாங்க? இங்கே விடுதலை படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பழங்குடியினர் பிரச்சனை மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுறாங்க. அந்த பிரச்சனைக்கு சரியாக அந்த படத்தில் நடித்தவர் மட்டும் கருத்து தெரிவிக்கிறார். அதே போல் ஜெய்பீம் படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு பழங்குடியினர் பிரச்சனையை உருவாக்குறாங்க. அந்த பிரச்சனைக்கு ஜெய்பீம் படத்தில் நடித்த சூர்யா குரல் கொடுக்குறாரு. கடமைக்குன்னு மேலும் ஒரு சில நடிகர்களையே பேச வைப்பாங்க. ஆனால் அவங்க பேசுகிறதெல்லாம் இந்த அளவுக்கு பூதாகாரப்படுத்தி காட்ட மாட்டாங்க. தங்கை ஸ்ரீமதி இறப்புக்கு தமிழக அரசே எப்படிலாம் நாடகம் ஆடுச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அந்த சமயத்தில் அந்த நடிகர்கள் எங்கே போனாங்க? கோமா ஸ்டேஜில் இருந்தாங்களா என்ன? அதே போல் எத்தனையோ பழங்குடியினர் பிரச்சனையும் சிறுபான்மையினர் பிரச்சனையுமே வந்துச்சு. அதுக்கும் இவங்க வாயை மூடிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் கரெக்டாக படம் ரிலீஸ் ஆகும்போது வர பிரச்சனைக்கு மட்டும் குரல் கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த பிரச்சனையை உருவாக்குறதே இவங்க தான். இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க தெரியுமா? நீங்கள் அந்த படங்களை கூர்ந்து கவனிங்களேன். ஜெய்பீமா இருக்கட்டும், விடுதலை படமாக இருக்கட்டும், இந்த படங்களில் நடந்த சம்பவங்கள் அனைத்துமே கடந்த காலத்தில் நடந்தது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை இப்போ படமாக்கியிருக்காங்க. இந்த காலத்தில் இதெல்லாம் நடக்கலை. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த காலத்துலேயும் இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கிற மாதிரி ஒரு ட்ராமாவை செட் பண்ணுறாங்க. அப்படி செட் பண்ணி மக்களின் மனநிலையை தயார்படுத்துகிறாங்க.
நீங்களே பாருங்களேன், இந்த அசுரன் படம், இந்த படத்துடைய கதையுமே கடந்த காலத்தில் நடந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனும்போது ஒரு சம்பவம் வந்திருக்கு, அதை பாருங்களேன்.
தேனி அருகே வீட்டு வாசலில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்து பாட்டு கேட்டுக் கொண்டிருந்த பட்டியலினத்தைச் சேர்ந்த இளைஞர் அரிவாளால் வெட்டப்பட்ட நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஆதிக்க சாதியைச் சேர்ந்த கண்ணன் தான் வரும்போது கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து பாட்டு கேட்க வேண்டுமா என கூறி சுந்தரிடம் தகராறு செய்ததாக கூறப்படுகிறது.
அதில் வர கமெண்ட்ஸையும் படித்து பாருங்களேன். அந்த சம்பவத்தையும் அசுரன் படத்தையும் ரிலேட் பண்ணியிருப்பாங்க. பார்த்துக்கிட்டிங்களா இந்த பிண்டாரிகள் எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்கன்றதை பாருங்கள். இவங்க எப்படி நம்மளை ஏமாத்துறாங்கன்னா மக்களுடைய உணர்ச்சிகளை வச்சு தான் நம்மளை ஏமாத்துறாங்களே. மக்களின் உணர்ச்சியை படங்கள் மூலமாக தூண்டுறவங்க தான் இந்த வெற்றிமாறன், பா ரஞ்சித் போன்றவர்கள்லாம். இவங்களாம் என்னைக்குனாச்சும் தமிழ் குடிகள் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி படம் எடுத்திருக்காங்களா? தமிழர்களுக்குள்ளே சண்டை இருக்குது, ஏற்றத்தாழ்வு இருக்குது அப்படின்னு தான் படம் எடுக்கிறாங்க. கேட்டால் யதார்த்த சினிமான்றாங்க. ஏன் தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி வரலாற்றில் ஒரு நிகழ்வு கூட நடக்கலை? தமிழர்களை மேல் ஜாதி கீழ் ஜாதியாக பிரித்து தமிழர்களை அடிமைப்படுத்தினது இந்த தெலுங்கர்களும் பிராமணர்களும் தான். அதை எங்கனாச்சும் இவங்க ரெண்டு பேரும் காமிச்சிருக்காங்களா? தமிழர்களுக்குள்ளேயே சண்டை வர மாதிரி தானே காமிக்கிறாங்க. இந்த ஏப்ரல் 1 அன்னைக்கு முட்டாள்கள் தினம்னு சொல்கிறாங்கல்ல, இந்த நாளில் இந்த பிண்டாரிகள் பண்ணுற இந்த டெக்னிக்கை நம்ம கண்டுபிடிச்சி நம்ம விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கோம். இனிமேல் இந்த மாதிரியான படங்கள்லாம் வரும்போது அப்போ நடக்கிற அரசியல் நிகழ்வுகளை நல்லா உற்று நோக்குங்க. இனிமே மக்கள் இந்த மாதிரியான உக்திகளுக்கெல்லாம் ஏமாறக்கூடாது. இந்த பிண்டாரிகள் இது போன்ற பல உக்திகளை வச்சுருக்காங்க. நம்ம ஏன் படங்களை எடுத்துக்காட்டாக காமிச்சோன்னா, இந்த சினிமா தான் இந்த பிண்டாரிகளுடைய ஆயுதம். நம்ம பிறப்புலேருந்து இறப்பு வரையும் என்னென்னலாம் பண்ணுன்றதை இந்த படங்கள் மூலியமாக தான் நமக்கு திணிக்கிறாங்களே. அதனால தான் படம் காட்டுறவங்களுக்கே இப்போ படம் காமிச்சிருக்கோம். மக்களாகிய நீங்களுமே ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு விடயங்கள் கிடைச்சாலும் கூட தாராளமாக பின்னூட்டத்தில் பதிவு பண்ணுங்க. இனிமே நம்மளாம் ஏப்ரல் 1லாம் கொண்டாட தேவையில்ல. நம்மளாம் முட்டாள்கள் இல்லை. இந்த சத்தியுகத்தில் அறிவார்ந்த தமிழ் சமூகம் மீண்டெழ ஆரம்பிச்சிருச்சு. இந்த முட்டாள்கள் தினத்தை கொண்டாடக்கூடிய தகுதி வாய்ந்தவர்கள் இந்த பிண்டாரிகள் தான். பிண்டாரிகளே, யூத பிராமணர்களே, ஹாப்பி Fools Day. மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.